அன்பார்ந்த சென்னை கிழக்கு மாவட்டம் திமுக கழக துறைமுக தொகுதியின் சார்பில் கழக தலைவர் தளபதி அவர்களது அறுபத்தி ஆறாவது பிறந்த நாளை முன்னிட்டு அறுபத்தி ஆறு மாணவர்களுக்கு மணி மடிக்கணினியும் இருநூற்றி பதினெட்டு கல்லூரி மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகையும் மேலும் ஆயிரத்தி ஐம்பது மாணவர்களுக்கு கல்வி உடல் வழங்குகின்ற நிகழ்ச்சிக்கு எதை செய்தாலும் சிறப்பாக செய்து அதை அனைவரும் வியந்து பார்க்கின்ற அளவிற்கு செய்கின்ற ஒரே மாவட்ட செயலாளர் எங்கள் மாவட்ட செயலாளர் உங்கள் சட்டமன்ற உறுப்பினர் ஆருயிர் நண்பர் பி கே சேகர் பாபு அவர்களே, நமது கண்ணே கலைமானே, உங்களது ஹீரோ, எங்களது நம்பிக்கை நட்சத்திரம் அருமை சகோதரர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களே, மாநில இளைஞரணி அமைப்பாளர் அன்பு சகோதரர் திரு அன்பில் பொய்யாமொழி மகேஷ் அவர்களே, தலைமை பொறுப்பேற்றுள்ள மேற்கு பகுதி கழகத்தின் செயலாளர் அருமை சகோதரர் திரு எஸ் முரளி அவர்களே, அருமை சட்டமன்ற உறுப்பினர் அருமை அண்ணன் ப ரங்கநாதன் அவர்களே, நமக்கு எனக்கு முன்னால் உரையாற்றிய சட்டமன்ற உறுப்பினர் திரு தாயகம் கவி அவர்களே, கசடர கற்பவைக்கு புதிய பொருள் கொடுத்த பேராசிரியர் திரு அருட்பிரகாசம் அவர்களே, கிழக்கு பகுதி செயலாளர் திரு எஸ் ராஜசேகர் அவர்களே, நன்றி உரையாற்றுகின்ற வட்டக்கழக செயலாளர் திரு மே ஜனார்தன் அவர்களே மற்றும் இங்கு கூடியிருக்கும் கலைஞரின் அன்பு உடன்பிறப்புகளை உங்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். பொதுவாக நாங்கள் ஸ்கூல்லலாம் படிக்கும்போது சொல்லுவாங்க, இந்த ஃபர்ஸ்ட் ஃப்ரண்ட் ரோவில் இருக்கிறவங்களாம் நல்ல பசங்க, சத்தமே போட மாட்டாங்க, ஒழுங்காக படிப்பாங்க. ஆனால் பேக் ரோவில் இருக்காங்க தெரியுங்களா, அவங்க தான் ரகல கைன்னு. நாங்களும் அப்போலேருந்து பார்க்குறோம், ஃப்ரண்ட்ல இருக்கவங்களாம் அமைதியாக இருக்காங்க, ஆனால் பின்னாடி விடுறீங்க பாருங்க ரகலை. அதுவும் குறிப்பா பெண்கள் பா சூப்பர். அதாவது இந்த இதுதான் இதுதான் நமக்கு தேவை, இந்த மனப்பான்மை. நாம் யாருக்கும் சளைத்தவர் அல்ல, ஆணுக்கு நிகரானவர்கள் பெண்கள்.
இது ஏன் தெரியுமா சொன்ன? இதுதாங்க எங்க திமுக லட்சியம் லட்சியம். மறைந்த தலைவர் கலைஞர் அவர்கள் விரும்பியது என்னென்றால் ஆணும் பெண்ணும் சமம். அது மட்டும் இல்ல, இந்தியாவிலே முதல் மாநிலம் ஒரு சட்டத்தை ஏற்கிறது. என்ன சட்டம் தெரியுமா? தந்தையின் சொத்தில் ஆணுக்கும் பெண்ணும் சம உரிமை என்ற சட்டத்தை கொண்டு வந்தவரே தலைவர் கலைஞர் தான். அது மட்டும் இல்லை, எங்க இளைஞர்களை பார்க்கும் போதுதான் நான் சொல்றேன், இந்த திராவிட முன்னேற்ற கழகமும் தலைவர் கலைஞரும் தளபதி மு க ஸ்டாலின் தான் உங்களுக்காக உழைச்சிட்டு இருக்கார். நீங்க எல்லாம் வந்தோம் கொடுக்குறாங்க வாங்கிட்டு போறேன்னு இருக்காதீங்க. ஏன் இந்த இந்த நிகழ்ச்சி நடைபெறுதுன்னு எனக்கு கொஞ்சம் யோசித்து பாருங்க. ஏன் இந்த நிகழ்ச்சி நடக்கிறது? மார்ச் ஒன்று இளைஞர் எழுச்சி நாள், நமது தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் பிறந்த நாள். அவர் யாரு? திமுகவின் தலைவர் மட்டுமல்ல, நாளை நடைபெறுகின்ற நாடாளுமன்ற தேர்தலிலே வெற்றி பெற்ற பிறகு யார் இந்தியாவின் பிரதமராக கூடியது விரல் காட்டக்கூடிய ஒரே தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள். அது மட்டும் இல்லை, பார்த்தீங்கன்றால் இந்த கல்லூரி படிக்கிற மாணவர்கள் இருக்கீங்க, இன்னும் பள்ளி மாணவர்கள் இருக்கீங்க, உங்களுக்காக பாடுபடுகின்ற ஒரே இயக்கம் திராவிட முன்னேற்ற கழக இயக்கம். ஏனென்று சொன்னால் ஆரம்பத்து பொருள் கல்வி. அது பார்த்தீங்கன்னா சத்துணவு பார்த்தீங்கன்னா சத்துணவை அதிகப்படுத்திய எந்த கழகம் என்றால் அது திராவிட முன்னேற்ற கழகம். ஏன் இப்போது சமீப காலத்திலே உங்களுக்காக நீட் தேர்வுக்கு நடக்க நடைபெறக்கூடாது என்று போராடுகின்ற ஒரே கழகம் யார் என்றால் திராவிட முன்னேற்ற கழகம். நீ கேட்கலாம், இன்னைக்கு வந்து கல்லூரி இருக்கீங்க பரவாயில்ல, இன்னும் பிளஸ் டூ படிக்கிற மாணவர்கள் என்ன பிரச்சனை? நீங்க படித்த பிளஸ் டூக்கு மார்க்கு மதிப்பே இல்லாமல் நீட்ல திருப்பி எழுதுகின்ற அளவை நாங்கள் எதிர்க்கிறோம். ஏனென்றால் அப்புறம் எதுக்கு பிளஸ் டூ எக்ஸாம்? அப்ப பிளஸ் டூ எக்ஸாமே தேவையில்லையே. பிளஸ் டூ முடிச்ச பிறகு நீட் என்று கொண்டு வந்து அதில் அவை தரம் தட்டி தள்ளி விடுகிறார்கள். அது கூடாது. பிளஸ் டூ மார்க்கின் அடிப்படையிலேயே மருத்துவ சேவைக்கான படிப்பினை படிக்க வேண்டும் என்று கொண்டு வருவதுதான் திராவிட முன்னேற்ற கழகம். அதற்காக போராடுகின்ற தலைவர் தான் திரு மு க ஸ்டாலின் அவர்கள். நீங்க இங்க இருக்கலாம் கொஞ்சம் சற்று சரித்திரம் தெரிஞ்சிருக்குமோ தெரியாது தெரியல. பார்த்தீங்கன்றால் தன் சிறு இள வயதிலே திரு மு க ஸ்டாலின் அவர்கள் அரசியலுக்கு வந்து தமிழ்நாட்டிலே முதல் முதலாக இளைஞர் திமுக அணியின் இளைஞர் அணியை உருவாக்கினார். அதன் விளைவுதான் இன்றைக்கு பல்லாயிரக்கணக்கான இளைஞர்கள் இன்றைக்கு அரசியல் கட்சிக்கு வந்த தமிழ் வந்திருக்கிறார்கள், முன்னேறிக்கிறார்கள். அது மட்டும் இல்லை, பார்த்தீங்கன்னா நீங்களா இருப்பீங்க, இப்பெல்லாம் மாணவர்களாக இருக்கீங்க. பொதுவாக கல்யாணம் என்ன ஆகும்? கல்யாணம் பண்ண என்ன பண்ணுவீங்க? முதல்ல ஹனிமூனுக்கு போவீங்க இல்லையா? எங்க தலைவர் தளபதி ஸ்டாலின் என்ன பண்ணார்? கல்யாணம் ஒரு மாசத்துல எங்க தெரியுமா போனாரு? ஜெயிலுக்கு போனார். எதற்காக போனார்? ஜனநாயகத்தை காப்பாற்ற அப்போது கொடிய மிசா சட்டத்தை எதிர்த்து போராடிய ஒரே காரணத்திற்காக திரு மு க ஸ்டாலின் திருமணமாகி ஒரே மாதத்தில் இங்கு சிறைக்கு சென்றார். ஓராண்டு காலம் சிறை சென்று தன் அரசியல் பயணத்தை தொடங்கினார். அது மட்டும் இல்லை, இன்னைக்கு பார்த்தீங்க என்றால் தமிழ், தமிழ்நாட்டு மக்கள் அவர்களை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக. அது மட்டுமல்ல, அவர் வைக்கின்ற மிகப்பெரிய கோரிக்கை என்னென்றால் மத்தியிலே இருக்கின்ற பாசிச ஆட்சியை ஒழிக்க வேண்டும் என்று நாமெல்லாம் இருக்கின்றோம். மத்தியில் இருக்க பாரதிய ஜனதா என்ன கேட்கிறது? ஒரே நாடு, ஒரே மொழி, ஒரே ஜாதி இருக்கிறது. அது கிடையாது. நாம் என்ன கலை தளபதி என்ன சொல்கிறார்? அவரவர்கள் எந்த மதத்தை வேண்டுமானாலும் பின்பற்றலாம். நம் நாடு எல்லாருக்கும் பொது, கிறிஸ்துவர்களுக்கு பொது, இஸ்லாமியர்களுக்கு பொது, இந்துக்களும் பொது, அனைவரும் சேர்ந்துதான் இந்தியா. அனைவரும் தம் தாய்மொழியை தான் பேச வேண்டும். அவர்கள் தாய்மொழி அவர்களுக்கு பெருமை தருகிறது, அவர்கள் தாய்மொழி அவர்களுக்கு உயிரை தருகிறது. அதை தட்டி பறிக்க யாருக்கும் உரிமையில்லை. ஹிந்தி பேசுங்கள், ஆனால் இந்தியை பேச வேண்டும் என்று எங்களை கட்டாயப்படுத்தாதீர்கள் என்பதுதான் திராவிட முன்னேற்றத்தின் கொள்கை. அதற்காக ஓ உங்களுக்காக, இந்த இளம் சமுதாயத்திற்காக பாடுபெற்ற ஒரே தலைவர் யார் என்றால் தளபதி மு க ஸ்டாலின். அவரது அறுபத்தி ஆறாவது பிறந்த நாளை முன்னிட்டுதான் இந்த அத்தனை சிறப்பு நடக்கிறது. இதை மறவாதீர்கள், மறவாதீர்கள் கூறி நல்ல வாய்ப்பை தந்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.